ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் 31, அதிகாரம் 3, சூரத்துல் ஆல இம்ரான் பாகம் 4, வசனங்கள் 65 முதல் 80 வரையும் அவை சார்ந்த விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். 65ஆம் வசனத்தில், வேதத்தை உடையவர்களே, இப்ராஹீமை பற்றி அவர் யூதராகவோ அல்லது கிறிஸ்தவராகவோ தான் இருந்தார் என்று ஏன் வீணே தர்க்கம் செய்து கொள்கிறீர்கள்? யூதர்களுடைய வேதமாகிய தௌராத்தும் கிறிஸ்தவர்களுடைய வேதமாகிய இஞ்சிலும் அவருக்கு வெகு காலத்திற்கு பின்னரே அருளப்பட்டன. இவ்வளவு கூட நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்கிறது. 66ஆம் வசனத்தில், நீங்கள் கொஞ்சம் அறிந்த விஷயத்தில் வீணாக இதுவரை தர்க்கித்து கொண்டிருந்தீர்கள். நீங்கள் ஒரு சிறிதும் அறியாத விஷயத்திலும் ஏன் தர்க்கிக்க முன்வந்து விட்டீர்கள்? அல்லாஹுதான் இவை அனைத்தையும் நன்கறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்கிறது. 67ஆம் வசனத்தில், இப்ராஹிம் யூதராகவும் இருக்கவில்லை, கிறிஸ்தவராகவும் இருக்கவில்லை. எனினும் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்ட நேரான கொள்கையுடைய முஸ்லீமாகவே இருந்தார். மேலும் அவர் இணை வைத்து வணங்குபவராகவும் இருக்கவில்லை என்கிறது. 68ஆம் வசனத்தில், நிச்சயமாக இப்ராஹீமுக்கு மனிதர்களில் நெருங்கியவர் எவர் என்றால் அவரை பின்பற்றியவர்களும் இந்த நபியும் இவரை நம்பிக்கை கொண்டவர்களும் தான். அல்லாஹ் இந்த நம்பிக்கையாளர்களை நேசித்து பாதுகாப்பான் என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட 65ஆம் வசனம் முதல் 68ஆம் வசனம் வரை ஆபிரகாமை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. யூதர்களுடைய வேதமாகிய தௌராத்தும் கிறிஸ்தவர்களுடைய வேதமாகிய இஞ்சியிலும் ஆபிரகாமிற்கு வெகு காலத்திற்கு பிறகே அருளப்பட்டன என்று சொல்லும் குரான் தௌராத்திற்கும் இஞ்சிலுக்கும் வெகு காலத்திற்கு பிறகுதான் கொடுக்கப்பட்டது. முஸ்லிம் என்ற வார்த்தையும் இஸ்லாம் என்ற மார்க்கமும் குரானில் மட்டுமே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இப்ராஹிம் முஸ்லீமாகவே இருந்தார் என்று குரானில் எழுதப்பட்டிருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. காரணம், தௌராத்திலும் இஞ்சிலிலும் ஆபிரகாமை யூதர் என்றோ கிறிஸ்தவர் என்றோ ஒரு இடத்திலும் சொல்லப்படவில்லை. மாறாக ஆபிரகாமை குல முதல்வர் என்றே சொல்லப்பட்டுள்ளது. இதை நாம் ஏற்கனவே விவிலியமும் குரானும் ஓர் ஒப்பீட்டு பார்வை பாகம் 13லும் பாகம் 14லும் விரிவாக எடுத்துரைத்திருக்கிறோம். விவிலியமும் குரானும் ஓர் ஒப்பீட்டு பார்வை பாகம் 13ஐயும் பாகம் 14ஐயும் மறுபடியும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான லிங்க் கீழே கொடுத்திருக்கிறேன். மேலும் ஆபிரகாமை பற்றிய சில குறிப்புகளை மீண்டும் விவிலியத்திலிருந்து பார்ப்போம். தௌராத்தில் உள்ள சீராக்கின் ஞானம் அதிகாரம் 44 வசனம் 19 ஆபிரகாம் பல மக்களினங்களுக்கு குல முதல்வராய் திகழ்ந்தார். மாட்சியில் அவருக்கு இணையானவர் எவரையும் கண்டதில்லை என்று எழுதப்பட்டுள்ளது. இஞ்சிலில் உள்ள ரோமையர் புஸ்தகம் அதிகாரம் 9 வசனங்கள் 4 முதல் 11 வரை உள்ள பகுதியை சுருக்கமாக பார்ப்போம். இஸ்ரவேல் மக்களையே கடவுள் தம் மக்களாக ஏற்றுக்கொண்டார். அவர்கள் நடுவில்தான் கடவுள் தம் மாட்சியை விளங்கச் செய்தார். உடன் படிக்கைகளும் திருச்சட்டமும் திரு வழிபாடும் வாக்குறுதிகளும் அவர்களிடமே ஒப்படைக்கப்பட்டன. குல முதல்வர்களின் வழி வந்தவர்கள் அவர்கள். மனிதர் என்னும் முறையில் கிறிஸ்துவும் அவர்களிடமிருந்தே தோன்றினார். இவரே எல்லாவற்றிற்கும் மேலான கடவுள், என்றென்றும் போற்றுதற்குரியவர். ஆமென். ஆபிரகாமின் மரபில் தோன்றியவர்கள் அனைவருமே அவருடைய பிள்ளைகள் ஆகிவிட மாட்டார்கள். ஏனெனில் ஈசாக்கின் மூலமே உன் வழி மரபு விளங்கும் என்று ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்டது.
அதாவது இயல்பான முறைப்படி பிறந்த பிள்ளைகள் அல்ல, வாக்குறுதியின் மூலம் பிறந்த பிள்ளைகளே கடவுளின் பிள்ளைகளாகவும் ஆபிரகாமின் வழி மரபினர்களாகவும் கருதப்படுகின்றனர். குறிப்பிட்ட காலத்தில் மீண்டும் உன்னிடம் வருவேன், அப்போது சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்பது அந்த வாக்குறுதி. அது மட்டுமல்ல, நம் மூதாதையாகிய ஈசாக்கு என்னும் ஒரே மனிதர் மூலமாக ரெபேக்கா குழந்தைகளை பெற்றார். குழந்தைகள் பிறக்கும் முன்பே, அவர்கள் நன்மையோ தீமையோ செய்யும் முன்பே மூத்தவன் இளையவனுக்கு பணிந்திருப்பான் என்று அவருக்கு சொல்லப்பட்டது. ஆக தௌராத்திலும் இஞ்சிலிலும் ஆபிரகாமை குல முதல்வர் என்றே சொல்லப்பட்டுள்ளது. குரானில் சொல்லப்பட்டுள்ளது போல் ஆபிரகாமை யூதர் என்றோ கிறிஸ்தவர் என்றோ யாரும் சொல்லவில்லை. இனி அடுத்த வசனத்தை பார்ப்போம். 69ஆம் வசனத்தில் வேதத்தை உடையவர்களில் ஒரு கூட்டத்தார் உங்களை வழி கெடுத்திட விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களையே தவிர உங்களை வழி கெடுத்துவிட முடியாது. இதை அவர்கள் உணர்வதில்லை என்கிறது. 70ஆம் வசனத்தில் வேதத்தை உடையவர்களே, நீங்கள் பல அத்தாட்சிகளை கண்டதன் பின்னரும் அல்லாஹுடைய வசனங்களை ஏன் நிராகரிக்கிறீர்கள் என்கிறது. 71ஆம் வசனத்தில் வேதத்தை உடையவர்களே, உண்மையை பொய்யுடன் ஏன் கலக்கிறீர்கள்? நீங்கள் நன்கறிந்து கொண்டே உண்மையை ஏன் மறைக்கிறீர்கள் என்கிறது. 72ஆம் வசனத்தில் வேதத்தை உடையவர்களில் ஒரு கூட்டத்தினர் தங்கள் இனத்தாரை நோக்கி கூறுகின்றனர், நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அருளப்பட்ட இவ்வேதத்தை காலையில் நம்பிக்கை கொண்டு மாலையில் அதை நிராகரித்து விடுங்கள். இதனால் நம்பிக்கை கொண்ட அவர்களும் குழப்பமடைந்து தங்கள் நம்பிக்கையிலிருந்து விலகிவிடக் கூடும் என்றும் 73ஆம் வசனத்தில் உங்கள் மார்க்கத்தை பின்பற்றியவர்களை தவிர மற்றவரையும் நீங்கள் நம்பாதீர்கள் என்றும் கூறுகின்றனர்.
இதற்கு நபியே கூறுவீராக, உண்மையான நேர்வழி அல்லாஹுவின் நேர்வழிதான். மேலும் அவர்கள் தங்கள் இனத்தாரை நோக்கி, உங்களுக்கு கொடுக்கப்பட்டது போன்று ஒரு வேதம் மற்றெவருக்கும் கொடுக்கப்படும் என்பதையோ அல்லது அந்த நம்பிக்கையாளர்கள் உங்கள் இறைவன் முன்பாக தர்க்கித்து உங்களை வெற்றி கொள்வார்கள் என்பதையோ நம்பாதீர்கள் என்றும் கூறுகின்றனர். அதற்கு நபியே கூறுவீராக, வேதம் என்னும் பெரும் பாக்கியம் நிச்சயமாக அல்லாஹுவின் கையில்தான் இருக்கிறது. அதை அவன் விரும்பியவர்களுக்கே கொடுக்கிறான். அல்லாஹு மிக விசாலமானவன், மனிதர்களின் தகுதியை நன்கறிந்தவன் ஆவான் என்கிறது. 74ஆம் வசனத்தில் அல்லாஹு தான் விரும்பியவர்களை தன் அருளுக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறான் என்கிறது. 75ஆம் வசனத்தில் நபியே, வேதத்தை உடையவர்களில் சிலர் இருக்கின்றனர். அவர்களிடம் நீர் ஒரு பொற்குவியலையே நம்பி ஒப்படைத்த போதிலும் ஒரு குறைவுமின்றி உம்மிடம் திரும்ப செலுத்தி விடுவார்கள். அவர்களில் வேறு சிலரும் இருக்கின்றனர். அவர்களிடம் நீர் ஓர் அற்ப நாணயத்தையே நம்பி ஒப்படைத்தாலும் அதற்காக நீர் வம்பு செய்து அவர்கள் தலைமேல் நிற்காதவரை அதை திரும்ப கொடுக்க மாட்டார்கள். இதன் காரணம் தங்கள் இனம் அல்லாத மற்ற பாமரர் விஷயத்தில் நாம் என்ன கொடுமை செய்த போதிலும் அதற்காக நம்மை குற்றம் பிடிக்க வழியில்லை என்று அவர்கள் பகிரங்கமாக கூறுவதுதான். ஆனால் அவர்கள் அறிந்து கொண்டே அல்லாஹு தங்களை குற்றம் பிடிக்க மாட்டான் என்று அல்லாஹுவின் மீது பொய் கூறுகின்றனர் என்கிறது. 76ஆம் வசனத்தில் உண்மை அவ்வாறல்ல, எவர்கள் தங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றி இறைவனுக்கு பயந்து நடக்கிறார்களோ அவர்கள்தான் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள் என்கிறது. 77ஆம் வசனத்தில் எவர்கள் அல்லாஹுவிடத்தில் செய்த வாக்குறுதியையும் தங்கள் சத்தியங்களையும் சொற்ப விலைக்கு விற்றுவிடுகிறார்களோ அவர்களுக்கு மறுமையில் நிச்சயமாக ஒரு நற்பாக்கியமும் இல்லை. மேலும் அல்லாஹ் மறுமையில் அவர்களுடன் விரும்பி பேசவும் மாட்டான்.
அன்புடன் அவர்களை இறுதி நாளில் திரும்பி பார்க்கவும் மாட்டான், அவர்களை புனிதப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உண்டு என்கிறது. 78ஆம் வசனத்தில், நிச்சயமாக அவர்களில் ஒரு பிரிவினர் இருக்கின்றனர். அவர்கள் வேதத்தை ஓதும் போது அத்துடன் பல வாக்கியங்களை கலந்து அதுவும் வேதத்தில் உள்ளதுதான் என நீங்கள் எண்ணிக் கொள்வதற்காக தங்கள் நாவை கோணி உளறுகின்றனர். எனினும் அது வேதத்தில் உள்ளது அல்ல, இன்னும் அது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்றும் அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் அது அல்லாஹ்விடமிருந்து வந்ததல்ல. அவர்கள் நன்கறிந்து கொண்டே அல்லாஹுவின் மீது இப்படி பொய் கூறுகின்றனர் என்கிறது. 79ஆம் வசனத்தில், ஒரு மனிதருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் நபித்துவத்தையும் அல்லாஹு கொடுத்த பின்னர் அவர் மனிதர்களை நோக்கி அல்லாஹுவை அன்றி என்னை வணங்குங்கள் என்று கூறமாட்டார். ஆயினும் மனிதர்களை நோக்கி நீங்கள் வேதத்தை மற்றவர்களுக்கு கற்று கொடுத்து கொண்டும் ஓதிக்கொண்டும் இருப்பதன் காரணமாக அதில் உள்ளவாறு இறைவன் ஒருவனையே வணங்கும் இறை அச்சமுடைய நல்லவர்களாக ஆகிவிடுங்கள் என்றுதான் கூறுவார் என்கிறது. 80ஆம் வசனத்தில், தவிர வானவர்களையும் நபிமார்களையும் தெய்வங்களாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்றும் அவர் உங்களுக்கு கட்டளையிட மாட்டார். என்ன, இறைவன் ஒருவனையே நீங்கள் அங்கீகரித்த பின்னர் அவனை நிராகரிக்கும்படி அவர் உங்களை ஏவுவாரா என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட வசனங்கள் பற்றி விவிலியத்திலிருந்து பார்ப்போம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 10 வசனங்கள் 34 முதல் 38 வரை உள்ள பகுதியில் இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்கள் மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா? கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக் கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். மறைநூல் வாக்கு என்றும் அழியாது. அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்துணர்வீர்கள் என்றார். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட விவிலிய வார்த்தைகளுக்கு எதிரானதுதான் சூரத்துல் ஆல இம்ரான் 79 மற்றும் 80ஆம் வசனங்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் 31, சூரத்துல் ஆல இம்ரான் பாகம் 4 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.